பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
विष्णुतेजसे जगत्सवित्रे शुचये नमस्ते कर्मदायिने। ॐ देवा गातुविदो गातुं वित्त्वा गातुमित
முனிகுமாரா, நாங்கள் வணக்கத்துக்குரிய பரத்வாஜ முனிவரை தரிசிக்க வந்திருக்கிறோம்.
நான் குருதேவரிடம் தெரிவிக்கிறேன்.
லக்ஷ்மணா, மாமுனிவர் பரத்வாஜர் அக்னிஹோத்திரம் செய்கிறார். அதோ புனித வேள்வியின் புகை எழுகிறது.
मनास्वस्तयिं देवयज्ञं स्वाहा। प्रमादाद कुर्वथं कर्म प्रत्यवेताध्यरेषु यत हे स्मरणादेव तदिष्णो सम्पूर्ण स्यादिति श्रुति नमः स्वाहा।
வணக்கம் குருதேவா.
என்ன விஷயம் சதானந்தா?
குருதேவா, இளம் வயதினர் மூவர் தங்களை தரிசிக்க ஆசிரமத்திற்குள் வர அனுமதி கேட்கிறார்கள்.
உடனே அவர்களை தகுந்த மரியாதையுடன் அழைத்து வா.
வாருங்கள், குருதேவர் வரச் சொல்லுகிறார்.
மிக்க நன்றி. நண்பா குஹா, அஸ்திர சஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு முனிவர் ஆசிரமத்துக்குள் செல்வது மரியாதைக்கு உகந்ததல்ல. அதனால் இவைகளை இங்கேயே வைத்துவிட்டு வருவது நல்லது.
சரிங்க.
கொடுங்கள், நான் கவனித்துக் கொள்கிறேன்.
முனிசிரேஷ்டரே, மன்னர் மாசற்ற தசரதரின் புத்திரன் ராமன் ஆத்ம ஞானியான தங்கள் பாதம் பணிகிறேன்.
சிரஞ்சீவியாக சீரோடு வாழ்க.
இவன் எனது இளைய தம்பி லக்ஷ்மணன்.
இனிதே வாழ்க.
இது விதேகராஜனுடைய மகள், என் இல்லறம் காக்கும் மனைவி சீதை.
நிறைந்த சௌபாகியவதியாக இரு.
இவர் கங்கைக்கரையில் அமைந்த வேடர் நாட்டின் அரசர் குஹன், என் பிரிய நண்பர். வனமார்க்கங்களை காட்ட எங்களோடு வந்தார்.
ராமராசாவுக்கு நான் சேவக முனிவரே.
காலம்போற்ற வாழ்க. ஹே ரகுநந்தனா, அன்புடன் என் ஆசிரமம் உங்களை வரவேற்கிறது. அதை ஏற்றுக்கொள். சதானந்தா, வா ஸ்ரீராமா, ஆசனத்தை ஏற்றுக்கொள். வா வைதேகி. இதென்ன வேடுவராஜனே, நீ ராமனின் நண்பன். ராமனுக்கு சமமாக இதில் உட்கார்.
இல்ல இல்லைங்க முனிவரே, நான் பிறந்தது தாழ்ந்த சாதி, அதனால நான் சின்னவன்.
<laughs> அடக்கம் அமரருள் உய்க்கும் என்பார்கள். தாழ்வு மனப்பான்மை கூடாது. என் ராமனின் பார்வையில் தாழ்ந்தவர்களே கிடையாது. ராமனின் நட்புக்குரியவன் இப்படி ஒரு எண்ணம் உனக்கு எப்படி வந்தது? யார் மீது பிரபுவுக்கு பிரியமோ அவர்கள்தான் ஹரியின் ஜனங்கள். அவர்களே அனைவரிலும் உயர்ந்தவர்கள். மேலே வந்து உட்காரலாம் வேடுவராஜனே.
சந்தோஷமுங்க.
ஹே ரகுநந்தனா, பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் ஆசிரமத்தில் நீ செய்த சாதனைகளை, உன் வலிமை மிக்க வீரச் செயல்களை உலகம் புகழ்ந்து பேசுவதைக் கேட்டு ராம தரிசன தாகத்தோடு காத்திருக்கிறேன். அன்பின் இலக்கணமே, தபோவனத்தில் உன்னை உளமாற வரவேற்பதில் எல்லை மீறிய சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் இதுவரை புரிந்த வேள்விக்கு, தவத்திற்கு, தர்மத்திற்கு ஏற்ற பலனை இன்று பெற்றேன். இந்த பரத்வாஜ முனிவன் வாழ்வில் பூரண திருப்தி அடைந்து விட்டேன்.
ஹே முனிவரே, தாம் ஆசி அளித்தால் புனிதமடைந்து விடுகிறான் மனிதன். தபோதனர்களை தரிசனம் செய்வதால் பார்வை தெளிந்து பக்குவம் அடைகின்றான்.
நல்லது ராமா, நல்லது, மகிழ்ச்சி. ஆனால் ஒரு விஷயம்தான் என் நெஞ்சை கிள்ளுகிறது. என் பிரிய நண்பர் மன்னர் தசரதர் பிழை புரியாத உனக்கு வனவாசம் ஏன் தந்தார்?
தாம் காலத்தை அறிகின்ற ஞானி, சர்வஜர். தாம் அறியாததா? என் அன்பு தந்தையின் வனவாசக் கட்டளை மைந்தன் பக்குவமடையத்தான். அதன் பலனாக தங்களைப் போன்ற மகாத்மாக்களை தரிசிக்கிறேன்.
நீ புருஷோத்தமன். அன்பால் மலர்ந்த உன் உள்ளம் ஒரு ஆலயத்தை போன்றது.
மற்றவரின் பிழைகளை தவறாக எடுத்துக்கொள்ளாமல் நீ அதை தாங்கிக் கொள்ளுவது முனிவனான எனக்கே சங்கடமாகத்தான் இருக்கிறது.
வருந்த வேண்டாம் முனிவரே, மனப்பூர்வமாக சொல்கிறேன். சிறிதளவும் துயரமில்லா வனவாசம் இது. நகரத்தில் நான் அறியா அனுபவங்களால் வனவாசமே ஒரு இனிமை. தம் போன்ற மகர்ஷிகளையும் முனிவர்களையும் தபஸ்விகளையும் சந்திக்கின்றேன். மனித மனங்களின் சலனங்கள், சந்தேகம் எதுவுமில்லா வனவாசம் ஞான வேள்வி அல்லவா?